raamcritic சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு என்னன்னா, இந்த ஆளுநர் rnravi இருக்காருல்ல, அவர் வந்து துணைவேந்தர்கள் மாநாடு, அது 3 நாள் மாநாடு, அதற்கு துணை ஜனாதிபதி jagdeepdhankhar வரார். இது ஏன் செய்யறாங்க? அது மட்டும் இல்ல, ரிஷிகாந்த் தூபே அவன் வந்து நார்த் இந்தியாவில் இருக்கிற எச் ராஜா, சவுத் இந்தியாவில் ஒரு எச் ராஜா இருக்கிறான். அதே மாதிரி நார்த் இந்தியாவில் இருக்கிற ஒரு எச் ராஜா, சவுத் இந்தியாவில் இருக்கிற எச் ராஜா நீதிமன்றமாவது மயிராவதுன்னு பேசினாரு. அவரு சுப்ரீம் கோர்ட்டையே நார்த் இல்லை, அப்போ அது பெரும்பான்மை அதிகமாக ஹிந்தி பேசக்கூடியவங்க, அவங்க வந்து இந்துத்துவ அரசியல் செய்கிறவங்க, இப்போ பெரும்பான்மையாக இருக்காங்கல்ல. அப்போ இவர் வந்து இங்கே இருக்கிற நீதிமன்றத்தை சாடினாரு, அவர் உச்ச நீதிமன்றத்தையே சாடிட்டார். இதை பற்றியெல்லாம் நம்ம பேசுகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி தயவு செய்து உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க, ஒரு லைக்காச்சும் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போய் மற்றதையும் பார்ப்போம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
rnraviக்கு மாநாடு நடத்துறதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா, இல்லை அவர் நடத்தலாமா வேண்டாமா கூடாதா அப்படிங்கிறதுக்கெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இந்த ரிஷிகாந்த் தூபே உச்சநீதிமன்ற நீதிபதியை பேசுனது, உச்ச நீதிமன்றத்தை பற்றி பேசுனது, அதை பற்றியும் சொல்லிட்டு அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன, அப்ப ரிஷிகாந்த் தூபே மேல என்ன மாதிரியான வழக்குகள் பாயும், இன்னைக்கு நீதிமன்றமே ஜூமோட்டோ முன்னாடி வந்து இவங்க மேலாம் வழக்கு பதிவு செய்யுமா, அதை பத்தி எல்லாம் பேசிடுவோம். ரிஷிகாந்த் தூபே அவருக்கு முன்னாடி jagdeepdhankhar துணை ஜனாதிபதி, அவர் தான் வந்து உச்ச நீதிமன்றத்தை பற்றி கடுமையா பேசுனது அவர் தான் ஃபர்ஸ்ட். அவர் தான் சொல்றாரு, நாங்கெல்லாம் எதுக்கு எல்லாமே நீங்களே பண்ணிடலாம், குடியரசுத் தலைவருக்கு நீங்க வந்து ஆர்டர் போடுவீங்களா, உங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குதா அப்படின்லாம் கேட்டாங்க. அப்புறம் நம்ம நிறைய பார்த்தோம். ஆமா, குடியரசுத் தலைவருக்கு ஆர்டர் போடலாம், நாட்டின் குடிமகன், முதல் குடிமகனும் நாட்டோட சட்டத்திட்டத்துக்கு ஏற்றவரே, அவருக்கு வந்து அதுல இருந்து விலக்கெல்லாம் கிடையாது, நாட்டோட முதல் குடிமகனா இருந்தா விலக்கு இருக்கலாமா, அதெல்லாம் முடியாது, கான்ஸ்டிடியூஷனுக்கு கட்டுப்பட்டவரே குடியரசுத் தலைவர், கான்ஸ்டிடியூஷன் சட்டம், சட்டத்துக்குள்ளதான் குடியரசுத் தலைவரும் வராரு அப்படின்லாம் நம்ம பேசணும் இல்லையா? ரிஷிகாந்த் தூபே அந்த அவர் வந்து நீதிமன்றத்தோடைய செயல்பாடுகள் இதை பத்தி எல்லாம் விமர்சனம் பண்ணது இல்லாம குறிப்பிட்ட தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவரை பத்தியே ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார். என்னன்னா, இவர் வந்து தீர்ப்பு கொடுத்தது சரியில்லை, இவர் எப்படி இப்படி கொடுக்கலாம், அப்போ நீங்க தீர்ப்பு சட்டம்லாம் நீங்களே போட்டுட்டீங்க அப்படின்னா சட்டப்பேரவை எதுக்கு, பார்லிமெண்ட் எதுக்கு அப்படின்லாம் வந்து கேட்டிருக்காரு. அதெல்லாம் இல்லாம நாட்டுல உள்நாட்டு கலவரம், இங்கதான் நீங்க நோட் பண்ணணும். நாட்டில் உள்நாட்டு பிரச்சனை, உள்நாட்டு கலவரம் ஏற்படுவது உறுதியானால் அதற்கு காரணம் சஞ்சீவ் கண்ணா தான் அப்படிங்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? அப்போ உள்நாட்டு கலவரம், உள்நாட்டு பிரச்சனைன்னா அப்போ நீங்க தமிழர்களையோ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களோ இல்ல மற்ற பிற மாநிலத்தில் இருக்கிற தமிழர்களையோ ஏதாவது செய்ய போறாங்களா? அப்ப அப்படிதான் யோசிக்கணும். சட்டம் நாம தான் போட்டோம், 10 மசோதா இங்கிருந்து தான் போச்சு உச்ச நீதிமன்றத்துக்கு. உச்ச நீதிமன்றம் நமக்கான நீதியை கொடுத்தது, அவ்வளவுதான். நம்ம நீதிக்கு போராடணும். ஒவ்வொரு மாநிலத்தோடைய பங்கு அது, உரிமை அது. உச்ச நீதிமன்றத்தை கேட்கறது நம்ம கேட்டோம், உச்ச நீதிமன்றம் கொடுத்தாங்க. இப்ப அதுக்கு இவன் என்ன சொல்லிருக்கிறான் ரிஷிகாந்த் துபே? கலவரம் நடக்கும், நடந்தால் சஞ்சீவ் கண்ணா தான் பொறுப்பு அப்படின்னா, நடக்காத கலவரத்தை நடக்கிற மாதிரி சொல்றதும் இல்ல நடக்கும் அப்படிங்கிறத மறைமுகமா சொல்றதும் ரெண்டு ஒண்ணு தானே. அப்போ ரிஷிகாந்த் துபே சொன்னது என்ன அப்படின்னா, tamilnadu மட்டும் இல்ல, தமிழர்களை, tamilnadu தென்னிந்தியாவை யார் யாரெல்லாம் இந்த மாநில சுயாட்சி பேசுறாங்க அவங்க எல்லாத்தையும் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தணும். அப்ப அவங்கள மேலெல்லாம் நாம வன்முறையை கையாளணும் அப்படின்னு பேசுறதுக்கு சமம். இந்த வார்த்தையானது இப்ப இவர்களுக்கு அப்படின்னு ஒரு தற்குறி படை ஒண்ணு இருக்கும். அந்த படை பாரபட்சம் பார்க்காம இஸ்லாமியர்களை, இஸ்லாமிய வீட்டு பெண்களை, தலித்து பெண்களை எல்லாருடைய கற்பையும் சூறையாடுகிறது. யாரை வேண்டாலும் கொல்லலாம் அப்படின்லாம் இருக்கு. உத்தரப்பிரதேசல எல்லாம் இருக்குது, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அதே வன்முறைய தமிழ்நாட்டில் வட இந்தியர்களை இறக்கி நம்ம மேல தாக்க மாட்டாங்க அப்படின்னு என்ன நிச்சயம்? அப்படி தாக்கிறதுக்கான சாத்திய கூறுகள் இருப்பதாக சொல்றாரு ரிஷிகாந்த் துபே. நாம சொல்ல, அவர் சொன்ன வாக்கியத்திலிருந்து தான் நாம சொல்றோம். எப்படி அப்படி சொல்லலாம்? அப்ப நாங்கெல்லாம் வந்து இந்தியர்கள் இல்லையா? எப்படி வந்து ரிஷிகாந்த் துபே அப்படி சொல்லலாம்? ஒரு அடிச்சிருவாரா, கலவரம் நடந்துருமா அப்படின்னு தான் நான் பேசணும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாது. இவன் ரிஷிகாந்த் துபே யார் தெரியுமா? தென்னிந்தியாவில் எப்படி ஒரு எச்ராஜா கோர்ட்டாவது மயிராவது அப்படின்னு பேசிட்டு இன்னிய வரைக்கும் சுதந்திரமாக ஜாலியா நடமாட்டிட்டு இருக்கிறானோ அவனை ஏற்கனவே கோர்ட்டு இவன் ஒரு பைத்தியக்காரன், இவனை கொண்டு போய் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லிச்சு இந்த எச்ச பையனை பார்த்து. அதே மாதிரி இந்த ரிஷிகாந்த் துபே இருக்கிறான் பாத்தீங்களா, இவன் வந்து நார்த் இந்தியன் ஹெச் ராஜா, புரியுதுங்களா? இவனுக்கு வேலையே இந்த மாதிரி அவதூறாக பிரச்சனைகளை கிளப்புவது போல பேசுறது தான் இவனுடைய வேலை. இப்போ அந்த எச்ராஜா இந்த எச்ராஜா பேசுனது தமிழ்நாட்டில் எழுப்படாது. இது வக்கத்து போய் தெரியுது. இதுக்கு வந்து ஒரு கவுன்சிலர் நின்று ஜெயிக்கிறதுக்கு கூட துப்பு இல்லை. ஆனா அவருக்கு எல்லாமே இருக்குது. ஒரு எம்பி அத்தனையுமே இருந்து அவன் தற்குறியா இருந்து நீதிமன்றத்தை வந்து எப்படி ஒரு கடுமையான விமர்சனம் வச்சிருக்கிறான் அப்படிங்கும் இந்த விமர்சனம் மிக மோசமானது, இழிவானது, அவர் மீது கிரிமினல் அவதூறு வழக்கு தொடுக்க வேண்டும் அப்படின்னு அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ராம் கிட்ட மூத்த வழக்கறிஞர் ரன்வீர் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். நிஷிகாந்த் துபே பேசினது தப்பு. தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக, தமிழ் மொழி இரண்டாம் தர மொழியாக மாற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டிட்டு அலைகிறாங்க. அறிவார்ந்த சமூகமா இருக்கிற தமிழ்நாட்டை கெடுக்கணுங்கிறதே இவங்க வேலையா தெரிகிறாங்க. அதுலயும் இப்போ rnravi விவகாரத்துக்கு நம்ம பார்த்தோம்னா, நம்ம சோத்துல நாம கொடுக்குற உப்பு தின்னுட்டு நமக்கு நாய் கூட வந்து விசுவாசியா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வேளை சோறு போட்டுட்டா அந்த நாய் அந்த வீட்டுக்கு மிகவும் விசுவாசியா இருக்கும். அதுதான் நாயோட குணம். எல்லாம் சொன்னாங்க, ஆளுநர் வந்து ரவி வந்து பதவி விலகிறவாரு, அது வந்து அசிங்கம், உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அப்படின்லாம். நாம தான் சொன்னோம், அவன் வந்து அசிங்கத்தெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணத்தையும் திங்கணும் அப்படின்னு சொல்றவங்க எப்படிங்க வந்து அசிங்கத்தை பத்தி பேசுவாங்க? அவங்க அசிங்கத்தை தின்று மூத்திரத்தை குடித்து வாழ்பவர்கள். சூடு சொரணை இருக்கிறவங்க அதை பத்தி யோசிக்கலாம். இதாவது இருக்குமா? இல்லையே. இதுவரை நீதிமன்றம் குட்டு வைத்தது ஆளுநருக்கு இது வரைக்கும் மூன்றாவது முறை. ஒரு ஆளுநர் தன்னுடைய பதவி காலத்தில் அதிகப்படியா உச்ச நீதிமன்றம் போய் குட்டு வாங்கியது யாரு அப்படின்னா அந்த சாட்சாத் இந்த rnraviக்கு மட்டும்தான் அது பொருந்தும். வேற யாருக்கும் இது பொருந்தவும் பொருந்தாது. rnravi இன்னைக்கு ஊட்டியில 3 நாள் மாநாடு அப்படின்றாரு. இதே rnravi இப்ப 2 நாளைக்கு முன்னாடி மாநில சுயாட்சி குழு அப்படின்னு ஒரு குழு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார் நம்மளுடைய சிஎம். அது தெரிஞ்சு ஜெகதீப் தன்கரை சந்திச்சது நம்மளுக்கு தெரியும். இன்னைக்கு ஜெகதீப் தன்கர் தான் மேப் போட்டு கொடுத்துருக்கிறார். நீ என்ன பண்ணு, நீ அதெல்லாம் எதுவும் பேசாத, நேரா போ தமிழ்நாட்டுக்கு, அங்க போய் துணைவேந்தர்கள் மாநாடு அறிவி, ஊட்டியில மாநாடு நீ அறிவிச்சிரு, நானும் வரேன். உச்ச நீதிமன்றமாவது ஏதாவது அது தீர்ப்பு கொடுத்தா நாம அதை செயல்படணுமா? உச்ச நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவங்களா நாங்க? உச்ச நீதிமன்றம் எங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். யாருடைய மனப்பான்மையா இது இருக்குது? ஆளுகிற அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தையே தனக்குள்ள வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு அரசாங்கம் நினைக்குது அப்படின்னா அந்த நாட்டுல மனிதர்கள் வாழ தகுதி இருக்குமா? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கருத்து, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய சுதந்திரம், ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களுடைய சுயாட்சிக்கு பாடுபடுறது இன்னைக்கு tamilnadu.
அன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் சேர்ந்து போராடி சுதந்திரம் பெற்றது. ஆனா இன்றைய வரைக்கும் இந்த ஆரிய பார்ப்பனர்கள்ட்ட சிக்கி தவிக்கிறோம் நாமெல்லாம். நமக்கான சுதந்திரம், நமக்கான கல்வி அறிவு, இது எல்லாம் பறிக்கப்படணும், அது அரசு மூலியமாவே நடக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு அலையறவங்க தான் பாஜக. புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு ரூட்டை போட்டு கொடுத்து jagdeepdhankhar மிகப்பெரிய ஒரு அரசியலை தமிழ்நாட்டுக்குள்ள நாம நடத்திடணும், தமிழ்நாட்டை எப்படியாச்சும் புடிச்சிடணும் அப்படின்ற ஒரே ஒரு கனவுல 2026 தேர்தல் ஒட்டுமொத்த எம்பிக்களையும் இறக்கி இங்க வேலை பார்ப்பாங்க. சம்பந்தம் இல்லாதவங்களாம் இங்க வந்து பேசுவான். நீங்க என்ன பாருங்க, உத்தரப்பிரதேசல இருந்து யோகி ஆதித்யநாத் வருவான் 2026 20 யோகிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனா வருவார். நாட்டோட ஜனாதிபதி வருவார், துணை ஜனாதிபதி வருவார். 2026 திமுக தோக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற பாசிச சக்திகளும் இணைந்து செயல்படும். ஏன்னா இன்னைய பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எதிர்கட்சி இல்லை. உண்மையிலேயே இன்னைக்கு பாஜகவுக்கு பார்லிமெண்ட்ல தண்ணி காட்டுறது யாரு அப்படின்னா அது திமுக காரன் தான். அதனால முதல்ல திமுக காரனை இறக்கினா மட்டும்தான் நாம நினைத்ததை சாதிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அவன் விடமாட்டான். அப்போ 2026 தான் அவனுடைய கெடு. மீண்டும் அவன் ஆட்சி அமைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு துணைவேந்தர்கள் வச்சு ஊட்டியில ஒரு அரசியல் மாநாடு நடத்துறாங்க. வேற என்னன்னு சொல்றது? நீங்க வேந்தரும் இல்லை, ஆளுநர் வேந்தர் இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நாம சொல்லல. அப்போ துணைவேந்தர்களை வச்சு நீங்க மாநாடு நடத்துறீங்கன்னா அது என்ன மாநாடா இருக்கும்? அது என்ன மாநாடா இருக்கும்? பாஜகவுடைய அரசியல் மாநாடு. துணைவேந்தர்களை வச்சு 3 நாள் மாநாடு நடக்குது ஊட்டியில. இப்ப இதுக்கு தமிழக முதலமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த பல கட்சினா யாரு என்ன அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். முதுகெலும்பு இல்லாத கட்சிகள் எல்லாம் வாய் பேசல. அதிமுக அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அது நல்லா தெள்ள தெளிவா தெரியும். அதை பிஜேபியோட பி டீம்ன்றீங்க, ஏ டீம்ன்றீங்க. நான் சொல்றேன், அதிமுக என்பதே பிஜேபி தான் தமிழ்நாட்டுல, சரிங்களா? அண்ணாவின் திமுக எல்லாம் என்னைக்கு செத்து போச்சு, எம்ஜிஆரின் திமுக எல்லாம் என்னைக்கு செத்து போச்சு, ஜெயலலிதா கட்டி காப்பாத்திய அதிமுக எல்லாம் என்னைக்கு செத்து போச்சு. அதெல்லாம் இன்னைக்கு இல்ல. ஜெயலலிதா அம்மா என்னைக்கு செத்துச்சோ அன்னைக்கே அதிமுகவும் செத்து போச்சு. அதிமுகன்ற கட்சி அழியணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு இல்லை. நல்ல ஒண்ணு, அதிமுக தொண்டர்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, எதிர்த்து பேசுறேன், கட்சியை வந்து தரந்தாழ்த்தி பேசுறேன் அப்படின்னு நீங்க மேல கோச்சிக்கிட்டாலும் சரி, அந்த கட்சி ஒழியணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு கிடையாது. அந்த கட்சி தான் எதிரில் நின்று அரசியல் செய்யணும், ஜனநாயக அரசியல் செய்யணும், ஜனநாயக முறைப்படி செய்யணும். தமிழ்நாட்டுடைய மாண்பை, தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கிற சட்ட வரையறைகளை மதித்து மாநில சுயாட்சியை மனதில் கொண்டு செயல்படணும் அதிமுக. எல்லாத்துக்கும் தலையாட்டினா டெல்லி சொல்றதுக்கு அப்போ நாம எதுக்கு இங்க இருக்கணும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கான இருக்கிற வலுவை விட நியமன பதவிக்கு வலு ஜாஸ்தியா? இதை புரிஞ்சுக்கணும். அதிமுக அதை புரிஞ்சுக்க புரிஞ்சாது. என்ன காரணம்? எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஆளு மோடியின் அடிமை, மோடியின் செல்ல நாய் எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கும்போது அந்த ஆள் வந்து பேச போறாரா? பேசுறது இல்லை, அவரு பேசல. சரி, அதெல்லாம் விட்டுரு. அந்த ஆளு நாயினா இங்க ஒருத்தர் இருக்கிறான் பாலியல் குற்றவாளி. அந்த ஆள் செய்த பாலியல் குற்றத்துக்கு எல்லாம் மோடி துணை நிற்கணும், மோடி சப்போர்ட் பண்ணணும், அந்த கேஸ்ல எல்லாம் நம்மள வந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுனாலேயே அந்த பாலியல் குற்றவாளி அதை பத்தி எதுவும் கருத்து சொல்லி தெரிவிக்கவே இல்லை. tamilnadu நாளைக்கு திமுக கிட்டே இருக்குமா? தமிழ்நாட்டுடைய ஆட்சி மொத்தமா திமுக கிட்ட மட்டுமே இருக்குமா? வாய்ப்பு இல்லை. அடுத்த கட்சி வரும். எந்த கட்சி வந்தாலும் மாநிலத்துடைய சுயமரியாதையை காப்பாற்றணும், அதுதான் முக்கியம். அதுக்காக பாடுபடணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஆனா இதை பத்தி பேச எதிர்கட்சிகளுக்கு தெம்பு திராணி கிடையாது. ரிஷிகாந்த் துபே உச்சநீதிமன்ற நீதிபதியை பேசினது, நீதிபதியுடைய செயல்பாடுகளை, நீதிபதியை வந்து தனி மனிதனை தாக்குதல் செஞ்சது, இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நட்டா ஒன்று சொல்லிட்டார். பாஜகவுக்கும் ரிஷிகாந்த் துபே பேசியதற்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு. சரி, சம்மந்தம் இல்லை. ஜேபி நட்டா, நான் ஒன்று கேட்குறேன், எதுவுமே சம்மந்தம் இல்லை. சரி, பேசிட்டாரு, பேசுனதை வாபஸ் வாங்கிக்கணும்னு சொல்லணும். இல்லை நீங்க நான் பிஜேபியிலேயே அவருக்கு சொன்ன கருத்துக்கும் பிஜேபிக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்றீங்கன்னா அப்ப அவருக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தமே இல்லை. கட்சியோடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்து ரிஷிகாந்த் துபே தூக்கணுமா இல்லையா? அப்படி தூக்கிட்டு சொல்லுங்க, ரிஷிகாந்த் துபே பேசுனது தவறு, அவரோட பேச்சுக்கும் பாஜகவுக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால அவருடைய கட்சியிலிருந்து அவரை பதவியிலிருந்து நீக்கிறோம், அட்லீஸ்ட் அந்த எம்பி அதுல இருந்து நீக்கிறோம் சொல்லுமில்ல, சொல்லுங்க. அதை சொல்ல மாட்டாங்க. எச் ராஜா எப்படி போட்டுட்டு ட்விட்டர்ல அவதூறான செய்தியை போட்டுட்டு இல்லை எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, என்னுடைய அட்மின் போட்டான் அப்படின்னு எப்படி எச் ராஜா சொன்னானோ அதே மாதிரி எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அது பாஜகவுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒவ்வொரு இடத்துலையும் அறிவிக்கிறது. இதே மாதிரி தான் நாட்டை எப்படியெல்லாம் சூறையாடலான்னு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து பல பேரை வச்சு சாதிச்சுக்கிட்டு கடைசியாக அது பிரச்சனை ஒன்று வரும்போது பாஜகவுக்கும் அதற்கு சம்மந்தம் இல்லைன்னு கட்சி காப்பாற்றுற வேலைக்கு இவங்க போயிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான செய்தி, SY Qureshi அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து யாருன்னா முன்னாள் தேர்தல் ஆணையர். அவர் வந்து வக்பு சட்டத்தை பத்தி விமர்சனம் செஞ்சு, சட்டம் போட்டதை பற்றி விமர்சனம் செஞ்சு பேசினார். அதுக்கு இதே ரிஷிகாந்த் துபே ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வங்கதேசத்திலிருந்து வந்த ஊடுருவர்காரர்கள் எல்லாத்துக்கும் இவர் தான் குரோசி தான் வந்து வாக்களிக்கிற உரிமையை கொடுத்தாரு, வாக்காளர் பட்டியலில் சேர்த்தாரு. தேர்தல் அப்போ சரியா செயல்படலை, அவருடைய செயல்பாடுகள் நல்லா இல்லை, நல்லா இல்லை மீன்ஸ் இவங்களுக்கு சாதகமாக இல்லை, இவங்க சொல்றதெல்லாம் அவர் ஒத்துக்கல, பொட்டி மாத்த உடலை வச்சுக்கலாமா அப்படிலாம்.
ஒரு தேர்தல் ஆணையர் எனக்கு இப்படி கொடுங்க ரிசல்ட்டா, இப்போ நாம கூட கேட்குறோம், மின்னணு மிஷின் வேணாங்க, மின்னணு மிஷின் எங்களுக்கு தேவையில்லை, மறுபடியும் பழையபடி ஓட்டு போடுறது எங்களுக்கு வேணும்னு கேட்குறோம். இன்னும் சில பேர் வந்து அந்த ஒப்புகை சீட்டும் சேர்த்து எண்ணி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்லாம் கேட்குறோம். ஆனா ஆணையர் சரியில்லை நாம் என்னைக்கும் குற்றம் சொன்னது கிடையாது. யாரா ஆணையரா இருந்துட்டு போங்க, ஆனா எங்களுக்கான நீதியை கொடுங்கன்னு கேட்கறது தான் உண்டு. ஆனா பதில் இந்த பாஜக காரங்க எல்லாருமே உச்ச நீதிமன்ற நீதிபதி யார் அமர்ந்திருக்கிறா, அவங்க என்ன ஜாதி என்ன மதம், இது எல்லாத்தையும் பார்ப்பான். அதே மாதிரிதான் இந்த SY Qureshi அவரையும் கேள்வி எழுப்பிருக்கிறாங்க, சரியா செயல்படலைன்னு. அடுத்தடுத்து நீதிமன்ற நகர்வு எப்படி இருக்கும்? உச்ச நீதிமன்றம் உண்மையிலேயே இன்னைக்கு ஆளுகின்ற பாஜக அரசை, அந்த எம்பிகளை, இவங்க மேலுக்கெல்லாம் ஒரு தண்டனையோ கண்டனங்களையோ உச்ச நீதிமன்றம் பதிவு செய்யுமா? இவங்க மேல வழக்கு ஜோமோட்டோவை வந்து வழக்கு எடுத்து வழக்கு பதிவு செய்யுமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. துணை ஜனாதிபதி தமிழ்நாட்டுக்கு வராரு அப்படின்னா முதல்ல கருப்பு கொடி ஏந்தி நிற்க வேண்டிய கடமை தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் இருக்குது. இவங்க திமுக காரங்கிட்ட தான் சண்டை பண்றாங்க அப்படின்னு நினைக்கிற முட்டாள்களுக்கு நடுவில் நான் ஒண்ணு சொல்றேன்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய உரிமையில் இவங்க வந்து விளையாடுறாங்க. அப்போ குடியரசுத் தலைவர் வந்தா எல்லா இடத்துலையும் வரவேற்கணும். இப்ப அவர் வந்து வரல. துணை குடியரசுத் தலைவர் வராரு அப்படின்னா குடியரசுத் தலைவரும் வர்ற மாதிரி தான் நாம எண்ணணும். துணை தான், அதெல்லாம் ஒண்ணுதான். அவரு வர்றாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக நாம கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தணும். சரிங்க சார், இதெல்லாம் நடத்தினா இவனுங்களுக்கு சொரணம் வந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம எத்தனையோ வாட்டி கருப்பு கொடி காட்டணும், என்ன ஆச்சு? அவன் அப்படி தொடச்சிட்டு போயிட்டே இருந்தான், சூடு சொரணையே கிடையாது. என்னதான் சார் பண்றது, என்னதான் பண்றது? எதை செஞ்சாலும் போராட்டம் பண்ணாலும் அவனுக்கு அது கண்டுக்கிறது இல்லை. ஜனநாயக போராட்டம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. என்னதான் செய்யறது? 2026 தேர்தல், அந்த தேர்தலில் இவங்களுக்கு பாடத்தை கற்பிச்சே ஆகணும். தமிழ்நாட்டு பக்கம் இவங்க திரும்பி பார்க்காத அளவுக்கு அந்த அடி பலமா இருக்கணும். அப்பதான் அந்த ஆளுநர் வந்து 2026 இவருக்கு பதவி காலம் முடிஞ்சு ஓராண்டை போச்சு. ஆனா 26 வரைக்கும் இவரே தான் நீடிப்பார். நான் சொல்றேன் பாருங்க, அவரை மாற்ற மாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. இதே ஆளுநர் தான் நீடிப்பார் நம்மளுக்கு. திமுகவே மறுபடியும் ஜெயிச்சாலும் திமுக அரசமைக்கிறதுக்கு இந்த ஆள் பயங்கரமான நடிகராக இருப்பான். இதெல்லாம் அவன் செய்வான், கண்டிப்பாக செய்வான், அது நடக்கும்.
மற்றபடி இவங்களை வந்து மறுபடியும் 2029 தேர்தல் வரைக்கும் வெயிட் பண்ணி இதெல்லாம் பண்ணணுமா அப்படிங்கிறத விட எனக்கு என்னமோ ஒன்று தோணுது. பெரியார் ஒரு கையில மண்ணெண்ணெய், ஒரு கையில தீப்பந்தத்தை எடுத்துக்கோங்க, நான் சொல்லும் போது உள்ள பூந்து கொளுத்துங்கன்னு சொன்னார். யாரு என்ன எப்படிங்கிறதெல்லாம் பெரியாரிஸ்டுகளுக்கு தெரியும். யாரு கொளுத்த சொன்னாரு, எதற்காக கொளுத்த சொன்னாரு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இருக்கிற நடக்கிற ஆட்சி 3.5% மக்களுக்கான ஆட்சி இந்தியாவில் மோடி தலைமையிலான ஆட்சி. இந்த 3.5% இருக்கிற மக்களுக்கு ஏதாவது ஒரு அசாதாரணமான விஷயம் நடக்கிறது என்றால் அவங்க அசருவாங்க. மற்றபடி 10 பேர் நாம போய் சேர்ந்து தீ குளிச்சா கூட அவன் துச்சம்னு போயிடுவான். மணிப்பூர்ல நீங்க பாத்தீங்களா, எத்தனை பேர் செத்தாங்க, எத்தனை பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, எத்தனை 2 பெண்களுக்கு தான் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது, எத்தனை பேர் நிர்வாணமாக்கப்பட்டு ஊர்ல வந்து இதெல்லாம் நடந்தது. அப்போ மனித நேரத்துக்கு அங்க வழி இல்லை. அந்த அம்மனமாக்கப்பட்ட பெண்ல ஒருத்தராச்சும் இந்த 3.5% இருக்கிற பெண்ணா இருந்திருந்தால் கண்டிப்பா மோடி களத்தில் இறங்கியிருப்பார். அப்போ தமிழ்நாட்டில் இந்த 3.5 எல்லாம் சுதந்திரமா இருக்கிறாங்க, நிம்மதியா இருக்கிறாங்க, அவங்கள வந்து தமிழர்கள் கண்டுக்கல அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க இருக்கிறாங்க. நான் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரோ அப்படிலாம் பேசல. பெரியார் ஏற்கனவே சொன்னதுதான், அதை மறுபடியும் செஞ்சு பார்க்கலாமான்ற ஒரு எண்ணம் என் மனசுல எழுது. இந்த கூட்டத்தை விரட்டினா, இந்த கூட்டத்தை இங்க ஒழுங்கா வாழ விடலைன்னா வாயை பொத்திட்டு கம்முன்னு இருப்பாங்க. அதற்காகத்தான் மோடி அரசு அஞ்சுமோ தவிர வேற எதற்கும் அஞ்ச வாய்ப்பு இல்லை. அவங்க அடக்கிறதுக்கு அது மட்டும்தான் வழி. அது நடக்குமா? கூடிய விரைவில் தான் பார்க்கணும். அடுத்த கட்ட போராட்டங்கள், கருப்பு சட்டை போட்டு நிறைய போராட்டங்களை நம்ம இறங்கியிருக்கிறோம். முழு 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 நேர பெரியாரியவாதியா, முழு நேர அரசியல் விமர்சகராக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை நம்மளுக்கு இருக்குது. இருந்தாலும் அதற்கான பொருளாதாரமும் நேரமின்மையும் நிறைய பதிவுகள் மிஸ் ஆகுது, நிறைய கருத்துக்களை பேச முடியல, that means time கிடைக்கல. அடுத்தடுத்து நிறைய பேசுவோமா அப்படின்லாம் தெரியல. முக்கிய நிகழ்வுகளுக்கு மட்டும் நான் வந்து வீடியோ போலான் இருக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தயவு செய்து உங்களுடைய ஆதரவு எனக்கு கொடுங்க.